கின்னர பெட்டியின் கண்ணாடியில். இது ஒரு அமானுஷ்ய கதை. கருப்பு வெள்ளை கட்டைகளை தட்டி கின்னர பெட்டியிடம், அதாவது பியானோ, பேசிக்கொண்டிருந்தேன். கதவு தட்டும் சத்தம். பியானோ வைக்கப்பட்டிருக்கும் அறையிலிருந்து எட்டி பார்த்தால் முன்னரை ஜன்னல் வழியாக வெளியே நிற்பது யாரென்று தெரியும். எழுந்து நின்று எட்டி பார்த்தேன். கதவுக்கு அருகில் கார்த்திகா. ரோஜா நிற சேலை, அதற்கு மேல் ஒரு குளிரங்கி, கருப்பு நிற கைப்பை, செங்கல் அளவில் ஒரு திறன்பேசி. ஆனால் மெல்லியதாக திறன்பேசியின் முனையை அவள் கடித்தபடி இருந்தாள். ஆறு வருடங்களுக்கு முன்னர் சந்தித்தது. இத்தனை வருடங்களில் இன்றுதான் முதல் முதலில் பார்க்கிறேன். அம்மாவும் இல்லை. நாலு மணிக்கு சந்திரிகாவும் வந்து விடுவாள். அதற்குள் இவள் எதற்கு? தயக்கத்தோடு எழுந்தேன். கின்னர பெட்டியின் கண்ணாடியை பார்த்து தலைமுகத்தை சீர் செய்தேன். நேரே சென்று கதவை திறந்தேன். யாரென்று தெரியாததைப் போல ஒரு நடிப்பை காட்டினேன். ஏய் கார்த்திகா, நீயா? சாரி, நீங்களா? எஸ், நானே தான். உள்ள வரவிடுவியா? அவள் அப்படி கேட்டிருக்கவே வேண்டாம். கேட்காமல் இருந்திருந்தால் அப்படியே அனுப்பியிருக்கலாம். ஆட வா உள்ள, இதை நீ கேட்கணுமா? பாதணியோடையே உள்ளே வந்தாள். பரவாயில்ல, அவள்தானே. முன்னறையின் பகல் பொழுதில் சற்று இருளாயிருக்கும். மின்விளக்கை ஏற்றிவிட்டு சோபாவில் அமரச் செய்தேன். நீண்ட சோபாவில் நான் அமர, நேரே இருந்த சிறிய சோபாவில் அவள் அமர்ந்து கொண்டாள். கைப்பையை கலற்றி மேசையில் வைத்துவிட்டு திறன்பேசியை தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்கள் அமைதி. எப்படி ஆரம்பிப்பது என்று எனக்கும் தெரியவில்லை, அவளுக்கும் தெரியவில்லை என்பதால் தான் அத்தனை தடவுள்கள். பிறகு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்க, எப்படி நினைவு வந்துச்சு? நானே தொடங்கினேன். மறந்திருந்தா தானே நினைக்கிறதுக்கு. அவள் அப்படி சொன்னபோது என் மனம் சற்று உடைந்து போவதாகவே தோன்றியது. மெதுவாகச் சிரித்தேன். மனம் அந்த நாட்களை என்ன சொல்லி உந்திக் கொண்டிருந்தது. அவளுக்கும் அப்படி நினைவு வந்திருக்க வேண்டும். கைபேசியை மீண்டும் சீண்டிக் கொண்டிருந்தாள். ஆறு வருடங்களுக்கு முன்னர் அவள் இப்படி இல்லை, இன்னும் சிறியவள். இந்த அளவு முகத்தில் தெளிவு இருக்கவில்லை. நேர் வகிடு எடுத்து தலை சீவி இருப்பாள். இப்போது மேலே சீவி கிளிப்புகளை போட்டிருக்கிறாள். சரஸ்வதி பூஜைக்கு மாத்திரம் சேலை அணிந்து பார்த்திருந்தேன். சிறு வயதிலிருந்தே எனக்கு தெரிந்தவள். பாடசாலை செல்ல ஆரம்பித்ததிலிருந்து என் தோழி. அவள் சேலை அணியும் போது என் உயிர் தோழி. ஒரு கட்டத்தில் தோழியா காதலியா என்பதில் குழப்பம். நன்றாக பேசினால் நட்பு, ஒளிந்து மறைந்து பேசினால் காதல். அவளும் ஒளிந்து மறைந்து பேச வேண்டிய காலம் நாங்கள் உயர்தரம் படிக்கும்போது வந்தது. அப்பொழுதெல்லாம் அவள் அப்படி இருப்பாள். பக்கத்தில் நிற்கும் போதே ஒரு பரவசம் தெரியும். அவள் என் அருகில் இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று தோன்றும். எனக்கு முன்னே சோப்பாவில் அமர்ந்து அவள் மூக்கை உறிஞ்சிய போது இந்த நொடிக்கு திரும்பினேன். அவள் கைபேசியில் சொட்டு சொட்டாய் கிடந்த கண்ணீர் துளிகள் எனக்கும் கண்ணீரை வரச் செய்தது. நான் அடக்கிக் கொண்டேன்.
ஏன் அலற? எதுவும் பிரச்சனையா? அவள் இன்னும் அழுதாள். நான் மோனித்திருந்தேன். அவள் ஆறுதல் சொன்னால்தான் அதிகம் அழுவாள் என்பது எனக்கு தெரியும். உயர்தர பரீட்சை முடிந்த சில நாட்களிலேயே அவள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் என்றானது. இயற்கையாய் ஏற்பட்ட இந்த பிரிவை நான் மாற்ற முயற்சிக்கவில்லை. ஆனால் காதல் இருந்தது. பரீட்சை பெரு பேறு வரும்போதுதான் அவளை மீண்டும் பார்க்க கிடைத்தது. வரும்போது சிங்கள பையன் ஒருவனையும் அழைத்து கொண்டு வந்தாள். துணைக்கு அழைத்து வந்தாள் என்று நினைத்தேன். அவனைத்தான் வாழ்க்கை துணையாக ஏற்கவிருப்பதாக சொன்னாள். தூக்கி போட்டது எனக்கு. நான்கு மாதங்களுக்குள் நான் எங்கு போனேன்? அங்கு வைத்து ஒன்றும் கேட்கவில்லை. அன்று மாலையே அவளது வீட்டிற்கு போனேன். அவளது அம்மா அப்பா எல்லோரையும் எனக்கு தெரியும். அவளது படுக்கை அறை வரையில் சென்று பக்கம் இருந்து கதை பேச அனுமதி இருந்தது. நேரே உள்ளே சென்றபோது அவள் தொலைபேசியில் தொங்கிக் கொண்டிருந்தாள். இதுநாள் வரையில் செய்திராத ஒன்றை செய்தேன். கதவை தட்டினேன். ஏய் சரண், உள்ளவா? என்ன புதுசாக கதவை தட்டுற? உள்ளே சென்றேன். இப்போ தான் சஞ்சய் கிட்ட உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட, பேசுறியா என்றாள். இல்லை, மூட்டு இல்லை, பிறகு பேசுகிறேன். சஞ்சய் கிட்ட உன்னை பற்றி எல்லாம் சொல்லி வச்சுருக்கேன். என்ன சொன்ன? என்ன சொன்னியா? You are my very very best ஃப்ரெண்டுடா. மெதுவாக சிரித்தேன். ஏன் சிரிக்கிற? அப்போ நான் உன் லவ்வர் இல்லையா? என்ன சொல்கிற? நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், எப்படி லவ்வராக முடியும்? நான் பேசாமல் எழுந்து வந்து விட்டேன். மீண்டும் அழைத்தாள். விளங்கியது. திரும்பிச் செல்ல மனமில்லை. நண்பனிடம் சொன்னேன். கடல்ல ஒரு மீனா மச்சான் இருக்கு, அதை விடுடா என்றான். அவனுக்கு தெரிந்த ஆறுதல் அவ்வளவுதான். என்னவோ நான் ஆறுதல் பட்டு கொண்டேன். நான் தான் நட்பை காதலாக நினைத்து விட்டதாகவே கற்பனை செய்து கொண்டேன். ஆனால் பரிமாறிக்கொண்ட கடிதங்கள், அவள் பயிற்சி கொப்பியில் எழுதி வைத்த கவிதைகள், அந்த கவிதைகளுக்கு அவள் எழுதிய பதில்கள், எல்லாவற்றையும் விட வகுப்பறைக்கு பின்னால் மறைவாக நின்று நெற்றியில் கொடுத்த முத்தங்கள், இதெல்லாம் நட்பில் கிடைக்குமோ தெரியவில்லை. அதன் பின்னர் ஆறு வருடங்கள். அவள் அழுகையை நிறுத்தி, சாரிடா, என்னை மன்னிச்சிடு. ச்சே, நீ ஏன் சாரி கேட்குற? நான் தான் சாரி சொல்லணும். ஃப்ரெண்ட்ஷிப்டா லவ்வுன்னு நினச்சது ஏன் தப்பு தானே? அவள் அமைதியாக இருந்தாள். சோஃபாவில் வைக்கப்பட்டிருந்த அமுதனின் கவிதை புத்தகத்தை எடுத்து துணைக்கு வைத்து கொண்டேன். நானும் அவளும் ஒரே கவிதையை ரசித்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. புத்தகத்தை ஒரு ஓரமாய் வைத்து தலையணையை மூடினேன். அவள் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நீ இன்னும் என்ன லவ் பண்ணுறியா என்று கேட்டாள். இல்லை என்று சொல்லி முகத்தில் அடிக்கவா? ஆமாம் என்று சொல்லி சந்திரிகாவை இழக்கவா? ஆறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு அபத்தம் இந்த கார்த்திகா. காதல் என்ற ஒன்றை உணர ஆரம்பித்து ஆறு மாதங்களுக்குள்ளேயே இல்லை என்று ஏமாற்றப்பட்டது. இன்னுமா நினைத்து கொண்டிருப்பேன்? அவள் சோஃபாவில் அங்கும் இங்கும் அசைந்து மேலே அணிந்திருந்த குளிரங்கியை கலற்றி கொண்டிருந்தாள். அடுத்தது எதுவோ என்று அபத்தமாக ஒரு நினைவு. அவள் நிர்வாணம் என்னை நிர்கதியாக்கி விடுமோ என்ற பயம். அவள் சேலைக்குள்ளேயே வலது கால் கீழ் வைத்து இடது காலை தூக்கி மேலே போட்டுக்கொண்டாள். பாதத்தின் மூட்டு வரையில் பட்டி பொருத்தப்பட்டிருந்த தங்க நிற பாதணி.
அவளுக்கு எடுப்பாக இருந்தது. எழுந்தேன். ஜன்னல் திரைகளை முழுவதுமாய் விலக்கி பின் அமர்ந்தேன். ஷரேன், இந்த ஆறு வருஷத்தில் கவிதைகள் எல்லாம் தனியாக ரசிச்சிருப்பல்ல என்றாள். உண்மைதான். அவள் இல்லாமல் நான் கவிதைகளை ரசித்ததே இல்லை. இந்த ஆறு வருடங்களில் தனிமையில் அதிகம் ரசித்து பழகிவிட்டேன். எஸ், இந்த ஆறு வருஷத்தில் அதிகமாக ரசித்த கவிதை ஒன்றை காட்டி எல்லாம் சேர்த்து வச்சிருக்கியா? யோசிக்கவே இல்லை. என் கைபேசியை திறந்து சந்திரிகாவின் புகைப்படம் ஒன்றை காட்டினேன். என்ன கவிதையை கேட்டால் ஃபோட்டோவை காட்டுற? எஸ், இவ தான் இந்த ஆறு வருஷத்தில் இல்லை என் வாழ்க்கையில் ரசித்த பெஸ்ட் பியம். ஏற்கனவே அவள் முகம் சற்று அப்படித்தான். இப்போது இன்னும் சற்று கோணலானது. கண்களில் ஓரமாய் இட்டிருந்த மை கரைந்தது. ஆனால் சுதாகரித்து கொண்டு கேட்டாள், யார் இது? புதுசாக ரூட்டு விடுறியா? எனக்கு கொஞ்சம் வெட்கம் வந்தது. தலையை கீழே போட்டுக்கொண்டு சந்திரிகாவின் புகைப்படத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். இன்னொரு புகைப்படத்தையும் அவளிடம் காட்டினேன். அதில் நானும் சந்திரிகாவின் அப்பாவும் இருந்தோம். யார் இது? உன்னோட மாமனாரா என்றாள். ம், அப்போ எல்லாம் ஓகே ஆக்கிட்ட. எப்போ கல்யாணம்? அமைதியாக இருந்தேன். கடந்த நாட்களில் நான் சந்திக்கும் அமானுஷங்களை விவரிக்க நேரம் இருந்தது. இவளோட பேர் சந்திரிகா. ஃபேஸ்புக்கில் மீட் பண்ணி பிறகு ஃப்ரெண்ட்ஸாக ஆகி இப்போ லவ் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. இடையில காலையில் தான் லவ் சொல்லிட்டோம். ஈவினிங் நாலு மணிக்கு வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருக்கா. ஏன் ஒரு மாதிரி தயக்கமாக பேசுகிற? அவசரப்பட்டுட்டோம்னு நினைக்கிறியா? சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ அவளோட அப்பா வேணாம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? அவளுக்கு அப்பா இல்லை. இவர் செத்து பல மாதம் ஆகிடுச்சு. அப்போ இந்த ஃபோட்டோ நேற்றிரவு எடுத்தது. என்னடா சொல்கிற? நேற்று சந்திரிகா வீட்டுக்கு வந்தா. நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். போகக்குள்ளே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். காலையில் கால் பண்ணி அப்பா கனவுல வந்து நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாருன்னு சொன்னான். சந்தோஷப்பட்டேன். நேற்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை எடுத்து பார்த்தா அதில் சந்திரிகாவுக்கு பதிலாக அவளோட அப்பா தான் இருக்காரு. அவள் முற்றும் பயந்து விட்டாள். நான் அமர்ந்திருந்த நீண்ட சோஃபாவிலேயே எழுந்து வந்து அருகில் அமர்ந்தாள். ஏண்டா அப்படி பயமுறுத்துற? இல்லை இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஆனால் அவர் ஆபத்தானவரா எனக்கு தோணலை. அவர் இது வரைக்கும் என்னை பயமுறுத்துனது கூட இல்லை. ஆவியாக வந்து என்னை சோதிச்சு பார்த்துட்டு அவளோட கனவுல போய் சொல்லியிருக்காரு. அதான் அவள் ஓகே பண்ணிட்டா. அப்போது நீயும் ஓகே பண்ணிட்டியா? ம். அவள் அமர்ந்தபடியே அருகில் நகர்ந்தாள். நான் சற்று விலகி நகர்ந்தேன். என் கையை பிடித்து கண்களின் அருகே கொண்டு சென்றாள். இரண்டு துளி நீர் சூடாக விழுந்தது. தலையை சாய்க்க முயன்றாள். கதவு தட்டும் சத்தம் கேட்டது. எழுந்து நின்று யாரென்று பார்த்தேன். வெளியே சந்திரிகா. நேரம் மூணு ஐம்பது. சந்திரிகா வந்துட்டா. எனக்கு பதற்றமாக இருந்தது. இன்றுதான் காதலை சொல்லிக் கொண்டோம். அதற்குள் கார்த்திகாவை கண்டால் என்னாவது? சந்திரிகாவை என்னால் இலகுவாக இழந்துவிட முடியாது. என் தடுமாற்றத்தை கார்த்திகா புரிந்து கொண்டாள்.
எங்கே ஒளிஞ்சுக்கிறது? கார்த்திகாவின் அந்த புரிதலும் அதன் பின்னரான கேள்வியும் எனக்கு கனமாயிருந்தது. ஒரு மாதிரி மனதில் உறுத்தல் ஏற்பட்டது. அந்த அறையை அரைமனதோடு காட்டினேன். அங்குதான் நானும் பியானோவும் மாத்திரம் இருப்போம். கார்த்திகா மறைந்து கொண்ட சமயத்தோடு கதவினை திறந்து சந்திரிகாவை வரவேற்றேன். என் முகம் சரியாக இல்லை என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். ஏன் டல்லா இருக்கீங்க? சுகமில்லையா? கொஞ்சம் கூட தூங்கல போல என்றாள் சந்திரிகா. கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தாள். ஆரம்பத்திலேயே அவளிடம் எதனையும் மறைக்க மனமில்லை. சந்திரிகா, ம் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். சொல்லு. என்னோட முதல் காதலி. தயங்கினேன். எனக்கு தான் தெரியுமே. அதிர்ந்தேன். என் இடது கையை தன் வலது கையால் பிடித்துக்கொண்டு கார்த்திகா மறைந்திருக்கும் அறைக்குள் சென்றாள். அங்கே கார்த்திகா நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அவள் சந்திரிகாவின் கண்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. நேராக சந்திரிகாவை ஊடறுத்து பியானோவுக்கு அருகில் சென்று அமர்ந்தாள். பீத்தோவனின் முன் லைட் சொனட்டாவின் இரண்டு வரிகளை வாசித்து காட்டினாள். இதுதானே உன்னோட முதல் காதலி? உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் கார்த்திகாவையே பார்த்து கொண்டிருந்தேன். பெரும் குழப்பமாக இருந்தது. ஏன் சந்திரிகாவுக்கு கார்த்திகாவை தெரியவில்லை? என்னை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் வந்தது. சந்திரிகா ஓடி வந்து என்னை அணைத்து கொண்டாள். பியானோவின் கண்ணாடியில் கார்த்திகா தெளிவாக தெரிந்தாள். நானும் தெரிந்தேன். என்னை அணைத்து கொண்டிருந்த சந்திரிகாவின் அப்பாவும் தெரிந்தார்.